இது Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி நான் செய்ய போகிறது உடம்பு சூட்டை தணிக்கிற வெந்தயக்களி. அதுக்கு தேவையான பொருட்கள் 50 பச்சரிசி, 50 வெந்தயம், 50 உளுந்தம்பருப்பு. இதை 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். இதை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிடணும். பொங்க பொங்க அரைக்கணும். வெல்லம் ஒரு 300 வெல்லம், ஒரு 150 நல்லெண்ணெய் விட்டு கிண்டணும். கொஞ்சம் வெந்தயம், அரிசி, உளுந்தம்பருப்பு இதை நான் இப்போ கிரைண்டரில் போட்டு நல்லா இட்லிக்கு உளுந்து பொங்க பொங்க அரைக்கிற மாதிரி அரைச்சி வச்சுக்கிடணும். இதை அரைச்சிட்டு அப்புறமா உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம அந்த அரிசி, வெந்தயம், உளுந்து எல்லாத்தையும் நல்லா கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட நல்லா 2 டம்ளர் தண்ணியை விட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கிடணும். கரைச்சி வச்சுட்டு தான் ஸ்டவ்வை பற்ற வச்சு மாவை வேக விடணும். கிரைண்டரில் அரைச்சி எடுத்த மாவு கூட 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கிடணும். ஏன்னா அப்போ தான் அது நின்று வேகும். இப்போ தண்ணி விட்டு நல்லா கலக்கி வச்சுக்கணும். நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி தண்ணியாக வச்சுக்கிட்டேன். இதை நல்லா கட்டியாக வேக விடணும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. மாவை வச்சு நல்லா கிண்டி கட்டி ஆகிற வரை வேக விடணும் மாவு. இதை நல்லா அடி பிடிக்காத வரை கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும். இப்போ மாவு நல்லா கட்டி ஆகிட்டு தொட்டு பார்த்தாலே நல்லா பிசு பிசுன்னு வந்துடும் மாவு. தண்ணி கையில் வந்து ஒட்டாத அளவுக்கு நல்லா இருக்கும், ஒட்டாத அளவுக்கு. அப்புறமா அது கூட வெல்லம் போடணும். மாவு கையில் எடுத்து பாருங்கள், நல்லா கட்டியாக இப்போ வெந்துட்டு. இனிமேல் இது கூட நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி அடுப்பில் வச்சுட்டோன்னா கட்டி பிடிச்சிடுவோம். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும் மாவு வேகிற வரை. இந்த கையில் எடுத்து பார்த்தா அந்த மாவு நல்லா பசையாக நல்லா வெந்துட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா வெல்லத்தை போடணும். இப்போ 150 அரிசி, வெந்தயம், உளுந்து அரைச்சி வச்சு கிண்டியிருக்கோம். இது கூட 300 வெல்லம் போடலாம். இனிப்பு ரொம்ப வேணால் 400 போடலாம். ஏன்னா வெந்தயம் கசக்கத்தான் செய்யும், கூடுதலாகவே போட்டுக்கலாம். கருப்பட்டி இருந்தாலும் அதையும் காய்ச்சி விட்டு கிண்டலாம். இல்லைன்னா வெறும் வெல்லம் போட்டும் கிண்டலாம், எதுனாலும் சரி. நான் வெல்லம் போட்டு தான் நான் கிண்டுறேன். ஆனால் கருப்பட்டி தான் இதை விட நல்லாயிருக்கும். கருப்பட்டி ரொம்ப உடம்புக்கும் நல்லது. நான் வெந்த மாவு கூட வெல்லத்தையும் போட்டு வெல்லமும் கரைஞ்சிட்டு அதில் 100 நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இன்னும் ஒரு 50 எண்ணெய்னாலும் விட்டு கிண்டலாம். எண்ணெய் எவ்வளோ சேர்த்தாலும் நல்லா தான் நல்லெண்ணெய். கூட ஒரு 50 எண்ணெயும் ஊற்றிட்டேன். பாருங்கள், நல்லா அல்வா பதத்துக்கு வந்துட்டு வெந்தயக்களி. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, சூட்டுக்கு நல்லது. இப்போ நல்லெண்ணெய் எல்லாமே விட்டு நல்லா வேக வச்சு அல்வா பதத்தில் இறக்கிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சூப்பரான வெந்தயக்களி ரெடி. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து குடல் புண், வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாத்துக்கும் நல்லது. இது சாப்பிட்டா பிரசவமான பொண்ணுங்களுக்கும் இதை கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. உடம்பு சூட்டுக்கும் இது சாப்பிட்டா குளிர்ச்சியாக இருக்கும். அதனால் இதை வந்து வெயில் காலத்தில் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. குளிர் காலத்தில் கூட வேண்டாம், வெயில் காலத்தில் இதை செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். 150 எண்ணெய் விட்டு நான் நல்லா கிண்டிட்டேன். உங்களுக்கு என்ன தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சாப்பிடும்போது கூட ஊற்றி சாப்பிட்டுக்கிடலாம்.
இப்போ நான் வச்சுருக்கிற இந்த வெந்தயக்களி 150 போட்டு கிண்டியிருக்கலாம். இது வந்து ஒரு 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். நீங்களும் அதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்ல வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Ammachiyin kaippakkuvam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.